இப்போ நன்றாக தூங்க தூங்கினால்தான் உடல் எடையும் குறையும். நன்றாக தூங்கலைன்னு வச்சுக்கோங்க, உடல் எடை குறையாது, அதிகமாகிட்டே தான் போகும். என்ன தான் நம்ம பட்டினி, சிலர் உணவை ரொம்ப குறைப்பாங்க, ஆனால் அவங்க உடம்பு குறையவே குறையாது. காரணம் வந்து அவங்களுக்கு நல்லா தூக்கம் இல்லாமல் இருக்கலாம். ஒரு ஆழ்ந்து அசந்து தூங்குகிற அந்த உணர்வுங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். திருப்தி அடையணும், தூக்கத்தில் திருப்தி அடைய வேண்டும். உ தூக்கத்தில் வந்து உச்சக்கட்டத்தை அடையணும். தூக்கத்தில் வந்து உச்சக்கட்டங்கிறது இரவு மூன்று மணிக்கு தான் நடக்கும். நீங்கள் ஒன்பது மணிக்கு படுத்தீங்கன்னா படிப்படியாக அந்த தூக்கம் என்பது உச்சக்கட்டத்தை நோக்கி போகும். தடை இல்லாமல் தூங்க தூங்க வேண்டும். இடையில நீங்கள் எழுந்திருக்கக்கூடாது, சிறுநீர் கழிப்பதற்காகலாம் எழுந்திருக்கக்கூடாது. அந்த மாதிரி இடையூறு இல்லாமல், தடை இல்லாமல் தொடர்ச்சியாக நீங்கள் தூங்கி கொண்டே இருக்க வேண்டும். இரவு மூணு மணிக்கு தான் வந்து அந்த உச்சக்கட்ட ஆழ்ந்த தூக்கம் என்பது ஒரு இரவு மூணு மணிக்கு, மூணு டு நாலு மணிக்கு நடைபெறும். மூணுலேருந்து மூணுக்கெல்லாம் உச்சக்கட்ட தூக்கத்தை நாம் அனுபவிக்கலாம். அப்புறம் நாலு மணி தூ நாலு மணி, அப்புறம் அந்த நாலு மணிக்கு அப்புறம்லாம் அந்த உச்சக்கட்டத்தில் வந்து நம்ம ஒரு அஞ்சு மணி வரைக்கும் தூங்குறோம் அப்படின்னா அந்த உச்சக்கட்டத்தில் இருக்கிறோம், உச்சக்கட்ட பரவசத்தில் தூங்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அதனால் வந்து அந்த தூக்கம் இருந்தால் தான், அந்த அதை அனுபவிச்சா தான் நம்ம உடல் எடையெல்லாம் வந்து நல்லா குறையும். தூக்கங்கிறது ஒரு அமைதியான உழைப்பு தான். ஒரு நல்ல தூக்கங்கிறது ஒரு அமைதியான உழைப்பு. அது ஏதோ ஓய்வுன்னு நினைக்காதீங்க. அது நம்ம ஓய்வு எடுப்பதற்கும் நமது உடல் அதற்கேற்றாற் போன்று உழைக்க வேண்டியிருக்கிறது. உழைப்பு தேவை இருக்குது. நம்ம உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா உடம்புல எந்த பாகமும் ஒழுங்காக வேலை செய்யாது. நம்ம படுத்தானே கிடக்கிறோம், வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே, அப்படி உடம்பு ஹீட்டாக இருந்தால் இப்போ என்ன? ஏன்னா நம்ம தூங்க தானே போகிறோம், உடம்பு வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, உடம்பு ஹீட்டாக இருந்தால் இப்போ என்ன அப்படின்னு நம்ம நினச்சா அப்போ ஏன் நல்லா தூக்கம் வர மாட்டேங்குது? உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிடுச்சுன்னா ஏன் தூக்கம் வர மாட்டேங்குது? ஏன் படுத்தானே கிடக்க போகிறோம்? ஹீட் ஆயிடுச்சுன்னா உடம்புல உள்ள வே உறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது. ஆக எல்லா நேரத்துலையும் நாம் முழிச்சிருந்தாலும் சரி, தூங்கிட்டு இருந்தாலும் சரி, நம்ம உடல் வந்து ஒழுங்காக இயங்க வேண்டும். உடல் உள்ளுறுப்புகள் ஒழுங்காக இயங்க வேண்டும், அமைதியாக இயங்க வேண்டும், சீராக இயங்க வேண்டும். அப்போ தான் உடல் நம்ம விழித்து கொண்டிருக்கும் போதும் ஒழுங்காக உழைக்க முடியும். தூங்கிட்டு இருக்கும்போதும் அந்த உடல் உள்ளுறுப்புகள் ஒரு அமைதியான உழைப்பில் அது ஈடுபடத்தான் செய்யும். அதுக்கு வந்து நம்ம உடம்பு வந்து வெப்பம் குறைவாக இருக்க வேண்டும், இயல்பான நிலையில் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும். உடம்பு ரொம்ப சூடாயிடுச்சுன்னா நம்மளால் தூங்கவும் முடியாது, வேலை செய்யவும் முடியாது. வேலை செய்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும், தூங்குறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். ஆக வந்து நல்லா தூங்கினா தான், நல்லா உழ நல்லா உழைக்கணும், நல்லா தூங்கணும். இந்த ரெண்டும் ஒழுங்காக நடந்தால் தான் உடலில் வந்து அந்த கொழுப்பெல்லாம் எரிக்கப்படும், ஆற்றல் வந்து பயன்படுத்தப்படும். உறுப்புகள் ஒழுங்காக வேலை செஞ்சால் தான் இந்த மாதிரி உடல் பருமனுக்கு காரணமாக இருக்கிற அந்த கொழுப்பு, அதிகப்படியான கொழுப்பு, அது அதுதான் ஆற்றல். அது வந்து எரித்து அந்த உடம்பு அப்போ தான் உடல் எடை குறையும். நல்லா வேலை செஞ்சாலும் உடல் எடை குறையணும், நல்லா தூங்கினாலும் உடல் எடை குறைய வேண்டும். உடல் எடை குறையணுன்னாக்கா நல்லா வேலை செய்யணும், நல்லா தூங்கணும். நல்லா ஆழ்ந்து அசந்து தூங்குறீங்களா, உங்களுக்கு டெய்லி அப்படி ஒரு தூக்கம் வருகிறதா அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் நீங்கள் செய்கிற வேலையும் நல்லா தான் செய்வீங்க.
நீங்கள் நீங்கள் வேலை செஞ்சாலும் உங்களால் அனுபவித்து அந்த ஜா அந்த வேலையை ஜாலியாக பண்ணிகிட்ருப்பீங்க. அது மாதிரி நல்லா தூங்கணும், அந்த தூக்கத்தை அனுபவிக்கணும். என்ஜாய், இன்றைக்கி திருப்தியாக தூங்கணும்பா அப்படிங்கிற உணர்வு, இன்றைக்கி நான் திருப்தியாக வேலை செஞ்சேன் அப்படிங்கிற உணர்வு, இந்த ரெண்டுமே இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் உடம்பு ஒழுங்காக வேலை செய்து, அப்போது வந்து உடலில் உள்ள உறுப்புகள்லாம் ஒழுங்காக வேலை செய்து கொழுப்புகள்லாம் நல்லா எரிக்கப்பட்டிருக்கு, பயன்படுத்தப்பட்டிருக்கு என்ற அர்த்தம். தூக்கம் வரல அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக நல்ல வேலையும் செய்ய முடியாது. ஒரு திருப்தியான வேலை, உங்கள் வேலையில் உங்களுக்கு திருப்தியும் கிடைக்காது. அது அந்த ரெண்டுமே வந்து தூக்க தூக்கங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதனால் தூ நல்லா தூங்கினாலும் நல்லா நல்லா தூங்குனா நீங்கள் நல்லா உழைக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த ரெண்டும் நடந்தால் தான் உடல் எடை குறையும். நல்லா தூங்கலைன்னா உள்ளுறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு அர்த்தம். சூடாயிடுச்சு அல்லது ஏதோ ஊட்டச்சத்து குறைபாடு, அதனால தான் உங்களுக்கு நல்லா தூக்கம் வரல. அதனால தான் உங்களுக்கு நல்லா தூங்கலைன்னா உங்களுக்கு உடல் எடை குறையவே குறையாது. அது மாதிரி நல்லா தூங்கலைன்னா உங்களால் நல்லாவும் உழைக்க முடியாது, ஒரு மகிழ்ச்சியாகவும் உழைக்க முடியாது. அதனால் வந்து உடல் எடை குறையாது. நல்லா தூங்கிட்டாலே, நல்லா உழைத்து விட்டாலே உடல் எடை என்பது அதிகமாகவே செய்யாது. தூக்கமின்மை தான் உடல் எடை அதிகரிப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அது மாதிரி தூக்கமின்மை இருப்பவர்களால் அவர்களால் நல்லாவும் உழைக்கவும் முடியாது, ஒரு இன்பமாக உழைக்க முடியாது.